வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்கு முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள். 60 வருடங்களின் பின்னர் புறக்கோட்டை பஸ் நிலைய அபிவிருத்தி பணிகள் ஆரம்பம். 425 மில்லியன் ரூபாய் செலவில் இலங்கை விமானப்படையினரால் நவீனமயப்படுத்தப்படும் வேலை திட்டம் ஜனாதிபதி பங்கேற்பு. ஹம்பாந்தோட்டையில் ஐஸ் தயாரிப்பதற்கான உபகரணங்களுடன் 20 வயதான இளைஞர் கைது. மருதானை ரயில் நிலையத்தின் நவீனமயமாக்கல் பணிகள் இன்று ஆரம்பம். மக்கள் விரும்பும் மாற்றம் போலீஸ் உத்தியோகத்தர்களிடம் ஏற்பட்டுள்ளதாக பிரதமர் தெரிவிப்பு. 20க்கு 20 ஆசிய கிண்ண தொடர் இலங்கை ஹாங்காங் அணிகள் இன்று பல பரீட்சை. இளம் வயதில் எமி விருதினை வென்று ஓவன் கூப்பர் சாதனை. இவை எமது தலைப்பு செய்திகள். இனி விரிவான செய்திகள். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் புறக்கோட்டை மத்திய பஸ் நிலையத்தினை நவீனமயப்படுத்தும் செயற்திட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று ஆரம்பமானது. 60 வருடங்களின் பின்னர் மத்திய பஸ் நிலையம் நவீனமயப்படுத்தப்பட உள்ளது. போக்குவரத்து பெருந்தெருக்கள், துறைமுகம், சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதம நிறைவேற்று அதிகாரி மகேஷ் குணதிலக உள்ளிட்ட அதிகாரிகள் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர்.
යන එන බොහෝ දෙනාට අවශ්‍ය කරන ශක්තිය ලබා දෙන තැනක්. ඒ ශක්තිය මේ රට පුරාම අරගෙන යන්න නම් රටට අවශ්‍ය කරන යාන්ත්‍රණය ක්‍රියාත්මක වීමේ උවමනාව මේ බිමේ පැවතිය යුතු නම් ඒ සියල්ල සිද්ධ කිරීම වෙනුවෙන් අවශ්‍ය කරන තැනක් මේ බිම.
1964ஆம் ஆண்டு நிர்மாணிக்கப்பட்ட கொழும்பு மத்திய பஸ் நிலையம் தற்போது பாழடைந்த நிலையில் காணப்படுகின்றது. பஸ் நிலையத்திற்கு வருகை தரும் பயணிகள், சாரதிகள், ஊழியர்கள் இதனால் பாரிய அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். இன்று முதல் ஆரம்பமாகியுள்ள நவீனமயப்படுத்தல் நடவடிக்கைகளுக்காக அரசாங்கம் சுமார் 425 மில்லியன் ரூபாவினை செலவிடுவதற்கு எதிர்பார்த்துள்ளது. இலங்கை விமானப்படையினர் நவீனமயப்படுத்தல் மற்றும் கட்டுமான பணிகளை முன்னெடுக்க உள்ளனர். நவீனமயப்படுத்தல் வேலை திட்டத்தை 8 மாத காலத்திற்குள் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது.
ශ්‍රී ලංකා ගමනාගමන මණ්ඩලයේ දශක ගණනාවක
இலங்கை போக்குவரத்து சபையில் பல வருடங்களாக காணப்பட்ட பிரச்சினை தொடர்பில் விசேடமாக பொதுமக்களிடமிருந்து முறைப்பாடுகள் கிடைத்தன. பல கோரிக்கைகள் காணப்பட்டன. புறக்கோட்டை மத்திய பஸ் நிலையத்தை பொதுமக்களுக்காக விசேடமாக கடமையாற்றும் ஊழியர்களுக்கு தகுதியான இடமாக மாற்றித்தர வேண்டும் என்பதே அந்த கோரிக்கையாகும். இலங்கை போக்குவரத்து சபையின் காணப்பட்ட நிதி நிலைமையினால் கடந்த 60 வருடங்களாக சிறிய சிறிய புனரமைப்பு வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டாலும் இந்த நிலையத்தை முழுமையாக மூடி சரியான வசதிகள் கொண்ட தகுதியான இடமாக மாற்றுவதற்கு முதற் தடவையாக முன்னெடுக்கப்படுகின்ற முதலாவது சந்தர்ப்பம் இதுவாகும். இலங்கையில் உள்ள அனைத்து மக்களும் இந்த சந்தர்ப்பத்தில் மகிழ்ச்சி அடைவார்கள் என நான் நினைக்கின்றேன். இந்த அபிவிருத்தி நடவடிக்கைகளினால் மக்களுக்கு சிறந்த சேவை கிட்டவுள்ளது.
මා විශ්වාස කරනවා මේ සංවර්ධන ව්‍යාපෘතිය හරහා මහ ජනතාවට විශාල සේවාවක් සැලසීමට ලැබීම පිළිබඳ.
කොච්චර මොනවා කළත් පොදු ප්‍රවාහනය දියුණු කරේ නැතිනම් රටක ආර්ථිකය දියුණු කරන්න බෑ. මේවා පසුගිය අවුරුදු
எவ்வளவு விடயங்களை செய்தாலும் நாட்டின் போக்குவரத்து செயற்பாடுகளில் வசதிகள் இல்லாவிட்டால் பொருளாதாரத்தினை முன்னேற்ற முடியாது. கடந்த 30-40 ஆண்டுகளில் முழுமையாக இதனை அவதானத்திற்குட்படுத்தாமையாலும் மற்றைய பக்கம் இது தொடர்பான தூர நோக்கொன்று இல்லாமையாலும் ஊழல் மோசடியாலும் அரசியல் தலையீடுகளாலும் விசேடமாக அமைச்சரின் மாவட்டங்களில் இருந்து வெற்றிடங்களுக்கு ஊழியர்கள் அமர்த்தப்பட்டமையினாலும் பொது போக்குவரத்து துறை வீழ்ச்சியடைந்துள்ளது. அதனாலேயே நாம் பொது போக்குவரத்தினை அபிவிருத்தி செய்கின்றோம். இந்த மத்திய பஸ் நிலையத்துடன் ஏனைய பஸ் நிலையங்களை நவீனமயப்படுத்துவதற்கு எதிர்வருகின்ற வரவு செலவு திட்டத்தில் ரயில், பஸ், டாக்ஸி ஆகிய இந்த மூன்றும் ஒரு இடத்தில் சேவையை பெற்றுக்கொள்ளக்கூடிய 15 மத்திய நிலையங்களை எதிர்வரும் வருடத்தில் உருவாக்குவதற்கு நிதி ஒதுக்க உள்ளோம். 2029க்குள் குறைந்தபட்சம் 50 மத்திய நிலையங்களை உருவாக்குவதற்கு எதிர்பார்க்கின்றோம். அதனால் இன்று ஆரம்பிக்கின்ற செயற்றிட்டம் இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்களால் பராமரிக்கப்படும் என நான் நம்புகின்றேன். 2028ஆம் ஆண்டளவில் இதனைவிட சிறந்த, இதனைவிட அபிவிருத்தியடைந்த கொழும்பு நகரை உருவாக்கவே எதிர்பார்க்கின்றோம்.
2028 විතර වෙනකොට මීට වඩා ප්‍රියමනාප, මීට වඩා ප්‍රසන්න කොළඹ නගරයක් ප්‍රියමනාප කිරීම තමයි අපේ සැලැස්ම.
பின்னர் நவீனமயப்படுத்தப்படவுள்ள மத்திய பஸ் நிலையத்தினையும் ஜனாதிபதி பார்வையிட்டார்.
නවීකරණය වීම ඉතාම වැදගත්. ඒ නිසා සියල්ලෙන්ම මේ බිම සන්නද්ධ විය යුතුයි. තාක්ෂණය මේ සඳහා ගලපාගත යුතුයි.
நவீனமயப்படுத்தல் செயற்றிட்டத்தினால் போதிராஜ மாவத்தை 100 அடி வீதியில் தற்காலிகமாக இலங்கை போக்குவரத்து சபையின் போக்குவரத்து சேவைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. பாஸ்டியன் மாவட்டத்தில் உள்ள தனியார் பஸ் நிலையத்திலிருந்து பஸ்கள் ஒன்றிணைந்த நேர அட்டவணையின் கீழ் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இதனிடையே நாடளாவிய ரீதியில் உள்ள 100 ரயில் நிலையங்களை நவீனமயமாக்கும் தேசிய வேலை திட்டத்தின் கீழ் மருதானை ரயில் நிலையத்தை நவீனமயமாக்கும் பணிகள் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஆரம்பமாக உள்ளது. நிலையான போக்குவரத்து கட்டமைப்புடன் அழகான வாழ்க்கை முறையை கொண்ட நாட்டை கட்டியெழுப்புவதற்காக ரயில் நிலையங்களில் பொது வசதிகளை மேம்படுத்துவதும் அவற்றை சுற்றுச்சூழலுக்கேற்ற வசதியான மற்றும் பாதுகாப்பான இடங்களாக மாற்றுவதும் இந்த வேலை திட்டத்தின் நோக்கமாகும். வேலை திட்டத்தின் முதலாவது கட்டமாக காலி தல்பே ரயில் நிலையத்தின் நவீனமயமாக்கல் பணிகள் கடந்த 2ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டன. பொதுமக்களிடையே ரயில் சேவை தொடர்பில் நம்பிக்கையை கட்டியெழுப்பி வினைத்திறனான ரயில் சேவையை முன்னெடுத்து செல்வதையும் சுற்றுலாத்துறையை வளர்ச்சியடைய செய்வதையும் இலக்காக கொண்டு இந்த வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. இதேவேளை பாதுகாப்பற்ற ரயில் கடவைகளில் ஒலி ஒளி எச்சரிக்கை சமிக்ஞை கட்டமைப்புகளை நிறுவுதல் உள்ளிட்ட சேவைகளும் இந்த வேலை திட்டத்தில் உள்வாங்கப்பட்டு செயற்படுத்தப்படுகின்றன. மருதானை ரயில் நிலையத்தின் பாரம்பரியத்திற்கு பாதிப்பு ஏற்படாமல் நவீனமயமாக்கல் பணிகளை முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மறுமலர்ச்சி நகரத்தின் உருவாக்கத்தை தொனிப்பொருளாக கொண்ட உள்ளூராட்சி மன்ற வாரம் 2025 இன்று ஆரம்பமாகின்றது. வளமான நாடு அழகான வாழ்க்கை எனும் தொனிப்பொருளின் கீழ் நாட்டு மக்களின் நாளாந்த தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் இந்த திட்டம் ஆரம்பமாக உள்ளது.
நாடளாவிய ரீதியில் உள்ள 341 உள்ளூராட்சி மன்றங்களிலும் எதிர்வரும் 21ஆம் தேதி வரை இந்த வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. நடமாடும் சேவைக்கான தினம், சுற்றுச்சூழல், மரம் நடுகை தினம், சுகாதாரம், தூய்மை தினம், வருமான மேம்படுத்தல் தினம், இலக்கியம், கல்வி, நூலக மேம்பாட்டு தினம், பொது பயன்பாடுகள் தினம் உள்ளிட்ட நாட்கள் உள்ளூராட்சி மன்ற வாரத்தில் அடங்குகின்றன.
2016 පස්සේ නව රජය බලයට පත් වෙලා පවත්වන පළමු පළාත් පාලන සතිය විදිහට තමයි අපිට මේක හඳුන්වන්න පුළුවන්කම තිබෙන්නේ.
2016ஆம் ஆண்டுக்கு பின்னர் எமது புதிய அரசாங்கம் முன்னெடுக்கின்ற முதலாவது உள்ளூராட்சி வாரமாக இதனை கூறலாம். மறுமலர்ச்சி நகரத்தின் உருவாக்கத்தை துணைப்பொருளாக உள்ளூராட்சி மன்ற வாரத்தை முன்னெடுக்கின்றோம்.
පුනරුදයේ පුරවරය කියන තේමාවට තමයි අපි මේ පළාත් පාලන සතිය මෙවර පවත්වන්නේ.
செப்டம்பர் மாதம் இலக்கிய மாதம் என்பது அனைவரும் அறிந்ததொன்றாகும்.
සැප්තැම්බර් මාසය කියලා කියන්නේ කවුරුත් දන්නවා සාහිත්‍ය මාසය.
அதேபோன்று அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய அடுத்த 3 மாதங்கள் வரவு செலவு திட்டத்தினை தயாரிப்பதற்காக செயற்படுகின்ற காலப்பகுதியாகும்.
ඒ වගේම තමයි ඊළඟ මාස තුන ඔක්තෝබර්, නොවැම්බර්, දෙසැම්බර් කියලා කියන්නේ විශේෂයෙන් පළාත් පාලන ආයතනවල අයවැය සකස් කිරීමට අවශ්‍ය කරන කාල සීමාව.
விசேடமாக உள்ளூராட்சி மன்றங்களில் டிசம்பர் மாதம் என்பது அனைத்து திட்டங்களையும் நிறைவு செய்ய வேண்டிய காலப்பகுதியாகும்.
දෙසැම්බර් මාසය ව්‍යාපෘති සියල්ල වැඩ කටයුතු අවසන් කරලා නිමාවට පත් කරන කාල සීමාව.
ஆகவே அதற்காக முன்னுரிமை வழங்கியுள்ளோம். செப்டம்பர் மாதம் என்பது இலக்கிய மாதம் என்ற வகையில் செப்டம்பர் 15ஆம் தேதி தொடக்கம் 21ஆம் தேதி வரையான நாட்களை நாம் ஒதுக்கியிருக்கின்றோம்.
නිසා ඒ සඳහා අපි පළාත් පාලන ආයතන දෙකට වෙන් කරලා සැප්තැම්බර් මාසයේ සාහිත්‍ය මාසය නැත්නම් පළාත් පාලන සතිය පවත්වන්න.
உள்ளூராட்சி மன்ற வாரத்தில் நாங்கள் முன்னெடுக்கின்ற அனைத்து திட்டங்களும் அரசாங்கத்தின் 3 முக்கிய திட்டங்களை உள்ளடக்கிய வகையில் மேற்கொள்ளப்படுகின்றன.
පළාත් පාලන සතිය තුළ අපි ක්‍රියාත්මක කරන සියලු වැඩසටහන් රජයේ ප්‍රධාන ව්‍යාපෘති තුනක් ආවරණය වෙන විදිහට තමයි සිද්ධ වෙන්නේ.
கிளீன் sri Lanka வேலை திட்டத்தின் கீழ் பல தொடர்புடைய வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன.
ක්ලීන් ශ්‍රී ලංකා වැඩසටහන ආරම්භ කළා. මේ වැඩසටහනේදී පළාත් පාලන සතියේදී ඊට අදාළ මෙහෙයුම් රාශියක් තියෙනවා.
அதேபோன்று டிஜிட்டல் மயமாக்கல் தொடர்பில் அரசாங்கம் திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றது. டிஜிட்டல் மயமாக்கல் தொடர்பான பல்வேறு வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன.
ඒ වගේම තමයි ඩිජිටල් කරණය පිළිබඳව
நாட்டு மக்களிடையே வறுமையை ஒழித்து வலுவான பொருளாதாரம் கொண்ட ஒரு சமூகத்தை உருவாக்குவதே இவை அனைத்தினதும் எதிர்பார்ப்பாகும்.
ඩිජිටල් කරණයට අදාළ ක්‍රියාකාරකම් රාශියක්.
அந்த செயற்றிட்டத்தினையும் உள்ளூராட்சி மன்ற வாரத்தில் முன்னெடுக்க உள்ளோம்.
ඒ වගේම තමයි මේ සියලු කටයුතු වල මෙහෙයුමත් මේ පළාත් පාලන සතිය ඇතුලේ තියෙනවා.
தெங்கு தொழிற்துறையை மேம்படுத்துவதற்காக 5 வருட திட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்தார். 2030ஆம் ஆண்டுக்குள் தெங்கு தொழிற்துறையிலிருந்து 1.5 பில்லியன் டாலர் வருமானத்தை ஈட்டுவதே இலக்கு என அமைச்சர் மேலும் தெரிவித்தார். இலங்கை தெங்கு உற்பத்தி அதிகார சபையினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இலங்கை தெங்கு விருது வழங்கும் விழா கொழும்பில் நடைபெற்றது. பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்னவின் தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. தென்னை ஏற்றுமதியாளர்கள், தொழிற்துறையினர், தென்னை உற்பத்தியாளர்களை அங்கீகரிப்பதே இந்த விருது வழங்கும் விழாவின் நோக்கமாகும்.
පසුගිය කාලය තුල අපේ දේශීය අවශ්‍යතාවයට අවශ්‍ය පොල් ප්‍රමාණය රටේ තිබුණේ නැහැ.
கடந்த காலங்களில் எங்களுடைய உள்நாட்டு தேவைக்கான தேங்காய்கள் நாட்டில் இருக்கவில்லை.
ඒ වගේම පොල් වල මිල ඉහළ.
அதேபோன்று தேங்காய்களின் விலை உயர்வடைந்தது.
ඒ වගේම කර්මාන්තත් අර්බුදයට සැලකිලි ප්‍රමාණයට පත්.
தொழில்துறை குறிப்பிடத்தக்களவு நெருக்கடிக்குள்ளானது.
අද සමහර කර්මාන්ත අපි මේ මොහොතේ දන්නවා වසා දමලා තියෙනවා.
சில தொழிற்சாலைகள் தற்போது மூடப்பட்டுள்ளன. சில தொழிற்சாலைகள் சிரமத்துக்கு மத்தியில் இயங்கி வருகின்றன.
සමහර ඒවා අමාරුවෙන් පවත්වාගෙන යනවා. මෙවැනි ප්‍රශ්නයක් පැන නැගුණේ ඇයි හේතු හොයාගෙන හොයාගෙන ගියොත් යහපත් දේශපාලන වාතාවරණයක්, හරි නායකත්වයක්, නිවැරදි ප්‍රතිපත්තියක්, නිවැරදි සැලැස්මක් නැති වුණාම බොහෝ ක්ෂේත්‍රයන් බිඳ වැටීමට පත් වෙනවා.
இவ்வாறான பிரச்சினைகள் எழுந்ததற்கான காரணங்களை ஆராய்ந்து பார்த்தால் சில அரசியல் சூழல், தலைமைத்துவம், சரியான கொள்கைகள் அல்லது சரியான திட்டங்களை முறையாக இல்லாத சந்தர்ப்பத்தில் பல துறைகள் வீழ்ச்சியடைகிறது.
අද වෙනකොට රටේ දේශපාලන ස්ථාවරත්වයක් වේගයෙන් ගොඩනැගෙමින් පවතිනවා.
இதுவரையில் நாட்டில் அரசியல் ஸ்திரத்தன்மை வேகமாக உருவாகி வருகிறது. அந்த நெருக்கடியான உடைந்தவை மீண்டும் முளைத்து மீண்டும் உருவாக தொடங்கியுள்ளன.
ඒ හැකිලිච්ච දේවල්, බිඳ වැටිච්ච දේවල් නැවත දළු ළමින් ආපහු නිර්මාණය වෙන්න පටන් අරගෙන තියෙනවා.
பொருளாதார பக்கமும் வளர்ச்சியடைய தொடங்கியுள்ளது.
ආර්ථික පැත්තෙන් නැගිටීමක් සිදු වෙලා තියෙනවා.
இப்போது நாம் ஒரு 5 ஆண்டு மூலோபாய திட்டத்தில் பிரவேசித்துள்ளோம்.
ප්‍රතිපත්ති මත සැලසුම් වෙන්න ඕන, ක්‍රියාකාරී සැලසුම් තිබුණේ නෑ.
2030ஆம் ஆண்டுக்குள் இந்த சூழ்நிலையிலிருந்து நாம் முன்னேறி எமது துறையை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும்.
දැන් අපි පස් අවුරුදු උපාය මාර්ගික සැලැස්මකට අවතීර්ණ වෙලා අපි 2030 වෙනකොට මේ තත්ත්වයෙන් අකා මකා දාලා අපේ ක්ෂේත්‍රය ඉදිරියට ගියේ.
ஒரு மரத்திலிருந்து 45 முதல் 55 தேங்காய்கள் வரை இருக்க வேண்டும் எனவும் 2030ஆம் ஆண்டுக்குள் குறைந்தபட்சம் 80 தேங்காய்கள் வரை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு திட்டத்தில் நாங்கள் பணியாற்றி வருகின்றோம்.
ගහකින් නෙලෙන අස්වැන්න ගෙඩි 45ත් 55ත් අතර තියෙන එක 2030 වෙනකොට අවම අගය ගෙඩි 80 දක්වාවත් ගේන්න ඕන කියන සැලැස්ම අපි කටයුතු කරනවා.
2030ஆம் ஆண்டுக்குள் எங்களுக்கு ஒரு இலக்கு உள்ளது.
අපිට 2030 වෙනකොට අපි ඉලක්ක කරලා තියෙනවා ගෙඩි මිලියන 4200කට මේ රට අරගෙන යන්න.
நாட்டில் 4200 மில்லியன் தேங்காய்களை உருவாக்க வேண்டும். கடந்த ஆண்டு தெங்கு ஏற்றுமதி துறையிலிருந்து நாங்கள் $855 மில்லியன் வருமானம் ஈட்டினோம்.
ගිය අවුරුද්දේ අපි පොල් අපනයන ක්ෂේත්‍රයෙන් ආදායම ලබලා තිබුණේ ඩොලර් මිලියන 805යි. අපි 2030 වෙනකොට ඇස්තමේන්තුව ඩොලර් බිලියන වලින් ගත්තොත් 1.5.
2030ஆம் ஆண்டில் 1.5 பில்லியன் டாலர்களை ஈட்டுவதற்கு உங்கள் ஆதரவை நாங்கள் கேட்கின்றோம்.
අපි ඔබගෙන් සහයෝගය ඉල්ලනවා.
ஹம்பாந்தோட்டையில் உள்ள தனியாருக்கு சொந்தமான கட்டட தொகுதியொன்றில் இயங்கி வந்த ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்பு நிலையம் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. களுத்துறை குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் குழு ஒன்றினால் குறித்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சுற்றி வளைப்பின் போது ஐஸ் போதைப் பொருள் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படுவதாக சந்தேகிக்கப்படும் ரசாயன திரவம் அடங்கிய 4 லிட்டர் கொள்ளளவுடைய 15 கேன்களுடன் வடிகட்டிகளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. வெள்ளவாய பகுதியைச் சேர்ந்த 20 வயதான சந்தேக நபரை கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் கடந்த வாரம் கைது செய்யப்பட்ட திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியான சுரங்க என்பவரின் உதவியாளர் ஆவார். சந்தேக நபர் பாணந்துறை நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டார். அவருக்கு எதிராக தடுப்பு காவலில் உத்தரவை பெற எதிர்பார்ப்பதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த உற்பத்திக்காக பயன்படுத்தப்பட்ட கட்டட தொகுதி வாடகைக்காக விடப்பட்டது என்பதும் போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. விளக்குமறியலில் வைக்கப்பட்டுள்ள திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியான பெக்கோ சமனிடம் கடந்த 5ஆம் தேதி மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது மித்தனியவில் உள்ள காணியொன்றில் புதைக்கப்பட்டிருந்த ரசாயன பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையால் ரசாயன பொருட்கள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் அவற்றில் 20 மாதிரிகளில் 17 மாதிரிகள் ஐஸ் போதைப் பொருள் அடங்கியிருந்தமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை நெட்டோல்பிட்டிய கந்தானை பகுதிகளில் கண்டுபிடிக்கப்பட்ட ரசாயன பொருட்களும் பரிசோதிக்கப்பட்டு வருவதாக தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை தெரிவித்தது. தொடர்பான அறிக்கை மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினரிடம் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இதனிடையே போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்ட மற்றொரு நபர் களுத்துறை ரஜவத்த பகுதியில் நேற்று கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரிடமிருந்த 5 கூரிய ஆயுதங்கள், 4 கிலோகிராம் கஞ்சாவும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. சந்தேக நபர் களுத்துறை குற்றப்பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டதுடன் போதைப்பொருள் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் அவரிடமிருந்து போலீசார் கைப்பற்றியுள்ளனர். 2024ஆம் ஆண்டில் நாடளாவிய ரீதியில் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களுடன் தொடர்புடைய 2,28,450 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் 66,132 பேர் ஐஸ் போதைப் பொருள் பயன்பாடு தொடர்பில் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்த எண்ணிக்கை போதைப் பொருள் சுற்றி வளைப்புகளில் கைது செய்யப்பட்டவர்களில் 29.8 வீதமாகும். இலங்கையில் ஐஸ் போதைப் பொருளின் பாவனை தொடர்பில் நடத்தப்பட்ட ஆய்வில் 19 தொடக்கம் 26 வயதுக்குட்பட்ட இளைஞர்களே அதிக அளவில் அதனை பயன்படுத்துகின்றார்கள் என்பது தெரிய வந்துள்ளது.
Case file.
முறையற்ற விதத்தில் சொத்துக்களை ஈட்டிய குற்றச்சாட்டு தொடர்பில் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலி ரம்புக்வெல்ல, அவரது மனைவி, மகள் மற்றும் மருமகன் ஆகிய நால்வருக்கும் எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கை அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது.
குறித்த வழக்கு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி லங்கா ஜயரத்ன முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பிரதிவாதிகள் தரப்பினால் கோரப்பட்ட சில ஆவணங்கள் முறைப்பாட்டாளர்கள் தரப்பினூடாக ஒப்படைக்கப்பட்டன. மேலும் ஆவணங்கள் தேவைப்படும் பட்சத்தில் 2 வாரங்களுக்குள் நீதிமன்றத்துக்கு தெரிவிக்குமாறு பிரதிவாதிகள் தரப்பினருக்கு அறிவித்த நீதிபதி வழக்கை அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள திகதி நிர்ணயித்தார். நிதி தூய்தாக்கல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் கெஹலிய ரம்புக்வெல்ல உள்ளிட்ட தரப்பினருக்கு எதிராக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் கடந்த ஜூன் மாதம் 23ஆம் தேதி 43 குற்றச்சாட்டுகளின் கீழ் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்தது. 2020 ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதியிலிருந்து 2024 ஜூன் மாதம் 24ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் வெகுசன ஊடக மற்றும் சுகாதார அமைச்சராக பணியாற்றிய போது முறையற்ற விதத்தில் சொத்துக்களை ஈட்டியமையினூடாக தண்டனை சட்டக்கோவையின் கீழ் குற்றம் இழைக்கப்பட்டுள்ளதாக பிரதிவாதிகள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல, அவரது மனைவி குசும் பிரியதர்ஷினி ஏபா வெஹேன, அவரது மகள்மாரான சமித்ரி ஜானிகா ரம்புக்வெல்ல, சந்துலா ரமாலி ரம்புக்வெல்ல, அமாலி நயனிகா ரம்புக்வெல்ல, மருமகனான இசுரு புலஸ்தி பண்டார பொல்காஸ்தினி ஆகியோருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
மக்கள் விரும்பும் மாற்றம் போலீஸ் உத்தியோகத்தர்களிடம் ஏற்பட்டுள்ளதாக பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவிக்கின்றார். போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு இடையிலான மெய்வல்லுநர் விளையாட்டு விழாவின் நிறைவு விழாவில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
නීතියේ ආධිපත්‍ය ක්‍රියාත්මක වන ආකාරය සමාජයට පිළිබිඹු වන වැදගත්ම සාධකයක් වන්නේ පොලිසියේ ස්වාධීනත්වය හා කාර්යක්ෂම ක්‍රියාකාරීත්වයයි.
போலீசாரின் சுதந்திரம், திறமையான செயற்பாடுகளே சமூகத்தின் சட்டவாட்சியை பிரதிபலிக்கும் மிக முக்கியமான காரணிகளாகும்.
පොලිසිය පිළිබඳ තියෙන විශ්වාසය, පොලිසියත් සමග ජනතාවට තියෙන බැඳීම මත නීතියේ ආධිපත්‍ය ක්‍රියාත්මක වීම, නීතියේ ආධිපත්‍ය ජනතාවට දැනෙන ප්‍රධාන සාධකය ඔබ බවට පත්වෙනවා.
போலீசார் மீதான நம்பிக்கையும் மக்களுக்கும் போலீசாருக்கும் இடையிலான உறவே மக்களை சட்டவாட்சியை உணர வைக்கும் விடயமாகும். இருப்பினும் அண்மை காலமாக இலங்கை போலீஸ் திணைக்களம் தொடர்பான எண்ணம் எவ்வாறு உள்ளது? அரசியல், ஏனைய சமூக தொடர்புகள் அல்லது நிதி உதவிகள் இல்லாமல் சேவை செய்ய முடியாத திணைக்களம் என்றே நினைக்கின்றனர்.
නමුත් sri Lanka පොලිසිය පිළිබඳ පොදුජන මතය පහුගිය කාලය තුල දේශපාලන හෝ වෙනත් සමාජ සම්බන්ධතාවයන් හෝ මූල්‍ය ප්‍රදානය නොමැතිව සේවය ලබා ගැනීමට නොහැකි ආයතනයක් ලෙස සමහර වෙලාවල් වලට විශේෂයෙන් පහුගිය කාලය තුල ජනතාව අතර මතයක් ඇති වුණා.
அந்த எண்ணத்தை மாற்றுவதற்கு நீங்கள் ஒழுக்கமாக இருப்பதும் உங்கள் கடமைகளை நியாயமாக செய்வதும் மிகவும் முக்கியமானதாகும். இந்த மாற்றம் ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கிறது என்று நான் நம்புகிறேன். சில போலீஸ் உத்தியோகத்தர்கள் அரசியல் தலையீட்டுக்குள்ளாகி முறையாக கௌரவிக்கப்படாமையினால் மன அழுத்த நிலைமைகளை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது.
ඒ මතය වෙනස් කරගන්න ඔබේ විනය, නීතිගරුක බව සහ සාධාරණ ලෙස රාජකාරිය සිදු කිරීම ඉතාමත්ම වැදගත්.
தற்போதைய அரசாங்கம் தேவையற்ற அழுத்தத்தை ஒருபோதும் ஏற்படுத்தாது அல்லது உங்கள் சேவையில் எந்த வகையிலும் தலையீடு செய்யாது.
ඒ වෙනස මේ වෙනකොටත් සිද්ධ වෙමින් පවතින බව මට විශ්වාසයි.
எனவே அனைவருக்கும் நியாயமாக சட்டத்தை செயற்படுத்த வேண்டும் என்ற நம்பிக்கையை உருவாக்குவதற்கு இப்போது எந்த ஒரு தடையும் இல்லை என்பதை நான் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன்.
ඒ වගේම ඇතැම් පොලිස් නිලධාරීන් දේශපාලන අතපෙවීම් වලට ගොදුරු වීම හා නිසි අගයට ලක් නොවීම නිසා අතිශය පීඩාකාරී තත්ත්වයන්ටත් මුහුණ දෙන්න සිද්ධ වුණා.
எனவே போலீசார் மீது அந்த நம்பிக்கையை வளர்ப்பதற்கு வாய்ப்பு காணப்படுகின்றது.
වත්මන් රජය කිසිදු ලෙසකින් ඔබේ සේවයට අනවශ්‍ය බලපෑම් කිරීමටවත් අතපෙවීමටවත් කටයුතු කරන්නේ නැහැ.
அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். போலீஸ் சேவையை ஒரு சுயாதீனமான, திறமையான, நட்பு சார்ந்த, பொதுமக்கள் உகந்த சேவையாக மாற்றுவதே எங்கள் அரசாங்கத்தின் விருப்பமாகும்.
ඒ නිසා ඔබට ස්වාධීනව සැමට සාධාරණව නීතිය ක්‍රියාත්මක කරන්න අවශ්‍ය ඒ විශ්වාසය ගොඩනැගීමට කිසිම බාධාවක් දැන් නැති බව මම මතක් කරන්නා.
பொதுமக்களின் நம்பிக்கையை வெல்லும் ஒழுக்கமான, சுதந்திரமான போலீஸ் சேவையை வழங்க நீங்கள் உறுதியளிக்க வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
විනයගරුක හා ස්වාධීන පොලිස් සේවයක් වෙනුවෙන් කැප වෙන ලෙස ඉල්ලා සිටිනවා.
Shakti Lunch Time News.
பிரதான அனுசரணை.
டயலாக் 999 ரூபாய் வீட்டுக்கே வைஃபை ரீலோட் பிளான் மூலம் முழு லேனும் ஃபுல் சில்.
இப்போ கதைக்க முடியலையா எல்லாத்தா, நீங்க அழக்கூடாது என்னோட சுதா. கோல் பிளாஸ்ட வந்து சேர்த்தா என்றும் நிக்காதே கதை, லதா இனி நிறைய கதைக்கலாம். இப்போது 298 ரூபாய்க்கு எந்த நெட்வொர்க்குக்கும் 400 நிமிடங்கள் பேசலாம். புதிய டயலாக் கோல் பிளாஸ்டரை ஆக்டிவேட் செய்திடுங்க.
ஆசிய கிண்ணத்தின் சகல போட்டிகளையும் தவறவிடாமல் பாருங்கள். டயலாக் டெலிவிஷன் 1498 முற்கொடுப்பனவு பேக்கேஜை ஆக்டிவேட் செய்யுங்கள். இலங்கையின் முதற்தர தொலைக்காட்சி அனுபவம் டயலாக் டெலிவிஷன்.
அனைத்து நெட்வொர்க்குகளுக்கும் மாதத்துக்கு 298 ரூபாய்க்கு புதிய டயலாக் கோல் பிளாஸ்டர் மூலம் பேசுங்க. உங்கள் லதா விட்டு போதுமான அளவு பேச டயலாக் கோல் பிளாஸ்டர்.
2025 எமி விருது வழங்கல் விழா அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலிஸ் நகரின் பீகாக் அரங்கில் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகின்றது.
2025 எமி விருது வழங்கல் விழாவின் சிறந்த நடிகருக்கான விருதை நெட்ஃபிளிக்ஸில் வெளியான எடோனிசன்ஸ் படைப்புக்காக ஓவன் கூப்பர் பெற்றுக் கொண்டார். எமி விருது வழங்கல் விழாவில் 15 வயதிலேயே இளம் நடிகருக்கான விருதை பெற்றவராக இவர் பதிவாகியுள்ளார்.
The Emmy goes to Owen Cooper, Adolescence.
சிறந்த இயக்குனர் மற்றும் சிறந்த நகைச்சுவை நடிகருக்கான விருதை செத் ரோஜன் சுவீகரித்தார். ஹாலிவுட் தொடர்பான செத் ரோஜனின் நகைச்சுவை நாடக தொடரான த ஸ்டுடியோவுக்காக அவர் இந்த விருதை சுவீகரித்தார்.
This is the first Emmy win and ninth nomination for Seth Rogen.
prime time மற்றும் creative arts என இரு பிரிவுகளிலும் 13 விருதுகளுடன் ஒரே சீசனில் அதிக விருதுகளை பெற்ற நகைச்சுவை நாடக தொடராகவும் த ஸ்டுடியோ பதிவானது. சிறந்த நகைச்சுவை நடிகைக்கான விருதை ஹேக்ஸ் தொடரில் நடித்த gene smart வென்றார்.
Welcome Oscar winner Catherine Zeta-Jones, Katherine LaNasa, The Pitt.
இதனிடையே சிறந்த துணை நடிகைக்கான விருது த பிட் திரைப்படத்தின் கேத்தரின் லனாசாவுக்கு வழங்கப்பட்டது.
This is the first Emmy win and nomination for Katherine LaNasa. Tramell Tillman, Severance.
சிறந்த துணை நடிகருக்கான விருதை செவரன்ஸ் நாடகத்துக்காக ட்ரிமல் டில்மன் சுவீகரித்தார்.
Look at God.
Britt Lower, Severance.
2025 முன்னணி நடிகைக்கான விருது செவரன்ஸ் நாடகத்தின் மூலம் பிரிட் க்ளோவிற்கு வழங்கப்பட்டது.
This is the
And thank you for Helly R for choosing me.
The Traitors. Accepting the Emmy on their behalf is
சிறந்த ரியாலிட்டி நிகழ்ச்சிக்கான எமி விருதை த ட்ரேடர்ஸ் வென்றது.
here for Philip Barantini, who is
And I'll continue to do so. Thank you.
2025 ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரில் இன்று 2 போட்டிகள் நடைபெறவுள்ளன. முதலாவது போட்டியில் ஐக்கிய அரபு ராச்சியம் ஓமான் அணிகள் பல பரீட்சை நடத்தவுள்ளன. அபுதாபியில் இலங்கை நேரப்படி இன்று மாலை 5:30க்கு இந்த போட்டி ஆரம்பமாக உள்ளது. இன்று இரண்டாவது போட்டியில் இலங்கை மற்றும் ஹாங்காங் அணிகள் பல பரீட்சை நடத்தவுள்ளன. இந்த போட்டி துபாயில் இலங்கை நேரப்படி இன்றிரவு 8 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. 2025 ஆசிய கிண்ண 20க்கு 20 கிரிக்கெட் தொடரின் அனைத்து போட்டிகளையும் TV1 அலைவரிசையிலும் sirasatv.lk ஊடாகவும் நீங்கள் நேரலையாக பார்வையிட முடியும். இத்துடன் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணத்தியால செய்திகளுடன். வணக்கம்.